தமிழகத்தில் நேற்றுடன் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த நிலையில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் மீது இன்று பரிசீலனை செய்யப்பட உள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் ஜெயலானி இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். ஜெயலானி, வணக்கம். இன்று வேட்பாளர்களினுடைய இறுதிப்பட்டியல் மார்ச் முப்பதாம் தேதி வெளியிடப்பட உள்ள நிலையில் இன்று வேட்புமனு மீதான பரிசீலனை நடைபெற உள்ளது. தொடர்பான விவரங்கள்.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழகத்தில் மட்டும் தற்போது வரை ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வேட்பு மனுக்கள் என்பது தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தமிழக தேர்தல் தலைவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நாடு முழுவதும் தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக நாற்பது தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த இருபதாம் தேதி தொடங்கி நேற்று வரை நடைபெற்றது. இந்த ஏழு நாட்கள் நடைபெற்ற இந்த வேட்புமனு தாக்கலின் போது தற்போது வரை ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வேட்புமனுக்கள் என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அந்தந்த தொகுதிக்குட்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முன்பாக இந்த வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்றிருக்கிறது. தற்போது தேர்தல் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நிலையில் இன்று முதலாக வேட்புமனுக்கான பரிசீலனை என்பது தொடங்கி நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர்கள் முன்னிலையில் தற்போது இந்த வேட்புமனு பரிசீலனை என்பது தொடங்கி நடைபெறும். தொகுதி வாரியாக எந்தெந்த தொகுதிகளில் எத்தனை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் என்பது செய்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்களை தமிழக தேர்தல் தலைவர் சத்யபிரதா சாகு அதிகாரி வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக அந்த வேட்புமனு பரிசீலனை என்பது இன்று தொடங்கி நடைபெற இருக்கும். அதாவது அந்த வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தது அவர்களது கையொப்பம் முறையாக இருக்கிறதா, அவர்களது ஆவணங்கள் முறையாக இருப்பதா இருக்கிறதா உள்ளிட்ட தகவல்கள் சரிபார்க்கப்பட்டு அந்த வேட்பு மனுக்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லது தள்ளுபடி செய்யப்படுமா உள்ளிட்ட நடவடிக்கைகள் என்பது இன்று எடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் பெரிய கட்சிகள் தங்களது வேட்பாளர்களுக்காக இரண்டு வேட்பு மனுக்கள் என்பதனையும் தாக்கல் செய்திருப்பார்கள். அதே போன்று மாற்று வேட்பாளர்களும் வேட்பு மனுக்கள் என்பது தாக்கல் செய்யப்பட்டிருப்பார்கள். இன்றைய பரிசீலனையில் அந்தந்த கட்சி வேட்பாளர்கள் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் போது மற்ற வேட்பாளர்களின் வேட்புமனு தாக்கல் என்பது அந்த வேட்பு மனுக்கள் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் முழுவதுமாக இந்த வேட்புமனு பரிசீலனை என்பது விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்தந்த தொகுதிகளுக்கு உட்பட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் அந்த அலுவலர்கள் முன்பாக பரிசீலனை என்பது தொடங்கி நடைபெற்று வரும். இந்த நிலையில் இந்த பரிசீலனை முடிந்ததற்கு பிறகாக தமிழகம் முழுவதிலும் எத்தனை வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள், நட்சத்திர தொகுதியாக கருதப்படக்கூடிய தொகுதிகளில் அந்தந்த வேட்பாளர்கள் களமிறங்கப்படுவார்களா உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் நிலவுகிறது. இந்த வேட்பாளர் பட்டியல் என்பது மார்ச் முப்பதாம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் போட்டியிடுகிறார் உள்ளிட்ட அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்பது போன்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.